விஜய் வந்து அரசியலுக்காக படங்கள் முடிச்சுட்டு போகிற மாதிரி, இவர் ரேஸுக்காக படங்கள் முடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது. இப்போ மாதம் மாதம் ஒரு தீபாவளி வந்துச்சுன்னா அது நம்மளுக்கு போர் அடிச்சிடும். அந்த மாதிரி அது காத்திருந்து பார்க்குறதுல இருக்கிற ஒரு சுவாரஸ்யம் வந்து அடுத்தடுத்து வரும்போது கண்டிப்பாக இருக்காது.
இந்தியன் 2 ஓடாம போனதுக்கான ஒரு காரணம் டைரக்டர் சங்கர் அப்டேட்டடா இல்லையா?
கண்ணை எப்படிங்க சிவான்னு சொல்கிற டயலாக் மட்டும் விஜயோடதுன்னு சொன்னாங்க. விஜய்க்கு வந்து வேற யாரும் தனக்கு போட்டியா வந்துடக்கூடாதுன்னு ஒரு எண்ணமா இருக்கலாம். இவரை தவிர வேற யாரும் எனக்கு போட்டியா வர வேணான்ற எண்ணமா இருக்கலாம். அல்லது சிவகார்த்திகேயனுக்கு வந்து தான் அந்த இடத்துக்கு வரணுன்ற எண்ணமா இருக்கலாம்.
TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். சினிமா விமர்சகர் திரு விஜய் நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட சினிமா பத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
மலையாள சினிமாவையே உலுக்கி எடுத்திருக்கு ஹேமா கமிட்டி. இப்போ ஒரு சில நடிகைகள்லாம் ஹேமா கமிட்டி மாதிரி ஒன்று தமிழ் சினிமால தேவையே இல்லை அப்படிங்கிறாங்க. இன்னொரு தரப்பு அப்படிப்பட்ட ஒரு கமிட்டி தமிழ் சினிமால தேவை, இங்கேயுமே நடிகைகளுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைங்கிறாங்க. நீங்க சொல்லுங்க, தமிழ் சினிமால நடிகைகளுக்கு பாதுகாப்பு இருக்கா?
அது என்னை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே கிடையாது. அது மலையாள சினிமா வந்து நம்ம ஒரு அது கண்டென்ட்டாகவும் சரி, அதை வந்து ஒரு இண்டஸ்ட்ரியாகவும் சரி, நம்ம எப்போதுமே எல்லா இண்டஸ்ட்ரியை விடவும் இந்தியாவில் அதை ஒரு உயர்வாக தான் வச்சுருப்போம். அங்கேயே இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்குது அப்படிங்கும்போது தமிழ் சினிமாவில் இதை விட ஜாஸ்தியாகவே நடக்கும். இப்போ குற்றச்சாட்டு வச்சிருக்கிற அது எல்லாமே வந்து ஹேமா கமிட்டிலேயே எத்தனை பேர் சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் இங்கே பப்ளிக்காக வந்து எனக்கு நடந்துச்சு அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே தமிழ் நடிகைகள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ராதிகா சரத்குமார்லேருந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே அதை தாண்டி ஒரு அதுக்குள்ளார இருக்கிற அரசியல் வந்து இப்போ சுச்சி வந்து வார வாரம் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, வார வாரம் அக்யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க யாரை அக்யூஸ் பண்ணுறாங்களோ, யார் மேலே பேட்டி கொடுக்குறாங்க, தப்புன்னு சொல்கிறாங்களோ, அவர் இதெல்லாம் பண்ணுனாருன்னு சொன்னாலுமே அவங்க யார் மேலே சொன்னாலுமே எந்த நடவடிக்கையும் இங்கே எடுக்கிறது கிடையாது. அது யாருமே வந்து ஒரு சீரியஸாக எடுத்துக்கிறது கிடையாது. மேபி அது வந்து ஒரு இப்போ வந்து லஞ்சம் கொடுக்குறத வந்து ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கிறது இல்லை யாரும், அது அப்படியே கடந்து போயிடுறாங்க. அதனால தான் இந்தியன் 2 ஓடாததுக்கு ஒரே காரணம் வந்து அப்போது இந்தியன் 1 வந்தபோது லஞ்சங்கிறது பெரிய விஷயமா இருந்துச்சு, அதனால அந்த படத்தை அப்படி பார்த்தாங்க. இப்போ வந்து அதை வந்து நார்மலைஸ் ஆக்கிட்டாங்க. அந்த மாதிரி இதுவுமே வந்து ஒரு நார்மலைஸ் ஆகிட்டு தான் போயிட்டுருக்கு. ஸோ இங்கேயுமே அந்த மாதிரி ஒரு கமிட்டி வச்சாலும் அதுலேருந்து அது அடுத்த கட்டமும் எங்கே போகும் அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். அடுத்த கட்டம் போகிறதுக்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி. அதுவும் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிற அரசியல் தொடர்புகளை கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, அதை வச்சு பார்த்தோம்னா ரொம்ப ரொம்பவே கஷ்டம்தான். ஏன்னா இவ்வளவு நாள் வந்து ஒரு முக்கியமான ஒருத்தர் மேலே மிகப்பெரிய குற்றச்சாட்டை நிறைய பேர் வச்சுருக்காங்க. இது வரைக்கும் யாருமே அதை பற்றி அரசியல் சைட்ல இருந்தும் பேசல, அவர் மேல ஒரு கேஸ் போடல, ஒரு எஃப்ஐஆர், ஒரு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இன்னமும் அரசு விழாக்கள்லாம் அவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது நார்மலைஸ் ஆயிடுச்சு, நடவடிக்கைகளும் பெருசா வராது.
ஓகே. இப்போ இந்தியன் 2 ஓடாம போனதுக்கான ஒரு காரணம் டைரக்டர் சங்கர் அப்டேட்டடா இல்லையா, இல்லை அந்த படம் வெளியானப்போ இருந்த அந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறது சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, கண்டென்ட்டும் அப்டேட்டடா இல்ல. அந்த கண்டென்ட்டை வச்சு எடுக்கும்போது அதுல அது சங்கர் அப்டேட்டட் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா படம் எடுத்த விதம் வந்து ஓகேவா தான் இருந்துச்சு, மேக்கிங்கில் ஓகேவா இருந்துச்சு. அந்த கண்டென்ட் தான் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்த இந்தியன்ல இருந்தது அந்த கண்டென்ட், அந்த லஞ்சம் ஊழலுங்கிற கண்டென்ட்டு இப்போ வந்து அந்த நார்மலைஸ் ஆயிடுச்சு. யாருக்குமே அந்த லஞ்சம் கொடுக்குறதுங்கிறது பெரிய விஷயமா படுறது இல்லை, எல்லாம் சாதாரணமாக போயிட்டு இருக்காங்க. ஸோ அது மக்களுக்கு எந்த வகையிலுமே கனெக்ட் ஆகலை, அது மக்களுக்கு எந்த வகையிலுமே இம்பேக்ட் ஏற்படுத்தலை எதுவுமே. இதெல்லாம் நம்ம சாதாரணமாக டெய்லி பண்ணுற விஷயம் தானே, இதில் பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறதுல கடந்து போயிட்டாங்க.
ஒரு படம் ஹிட் ஆச்சு அப்படின்னா அந்த படத்துடைய பாகம் 2 எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஃபார்முலா மாதிரி நிறையா பெரிய பெரிய டைரக்டர்ஸ்லாம் பின்பற்றிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கோலிவுடோடைய சாபக்கேடுன்னே சொல்லலாம், பார்ட் 2 எல்லாம் 95% ஓட மாட்டேங்குது. இதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
பார்ட் 2 எடுக்கிறதுக்கான அவசியம் இல்லாமல் வெறும் வியாபாரத்தை மட்டுமே மையமாக வச்சு அந்த பார்ட் 2 எடுக்கிறதுனால. இப்போ இந்த வாரம் வெளியான தேவரா அந்த திரைப்படத்தை பற்றி பேசும்போது அந்த திரைப்படத்தோட இயக்குனர் சொல்லியிருந்தாரு, அவர் வந்து ஒரு 5 மணி நேரம் கண்டென்ட்டை வந்து எடுத்துகிட்டு போய் எடிட்டர்கிட்ட கொடுத்துட்டு அதை வந்து 3 மணி நேரம் படமாக கட் பண்ணி கொடுக்க சொல்லும்போது எடிட்டர் என்ன சொன்னாராம், இது வந்து 5 மணி நேரமும் நல்லா இருக்குது, அதனால நீங்கள் 2 பார்ட்டாக ரிலீஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி இப்போ அது தேவையில்லாத பார்ட் 2 தானே வருது. ஸோ அந்த 5 மணி நேரத்தையுமே சுருக்கி ஒரு 2.5 மணி நேரமாக 3 மணி நேரமாக எடுத்திருந்தா அது வந்து கொஞ்சம் கிறிஸ்பாக இருந்திருக்கும். இப்போது இந்த பார்ட் 1 கொஞ்சம் இழுத்தடிச்சு அதுக்கப்புறம் பார்ட் 2 எடுக்கும்போது எடுக்கணுமேன்ற தேவைக்காகவும் அதில் போட்ட பட்ஜெட்டை ரெக்கவர் பண்ணுறதுக்காகவும் அது முழுக்க முழுக்க வியாபார நோக்கத்துக்காக எடுக்கிறது. கண்டென்ட் இருந்துச்சுன்னா அதில் அது ஓடிடும், கண்டென்ட் இல்லாமல் வியாபார நோக்கத்துக்காக எடுக்கும்போது அதனால தான் அது தோல்வி அடையுது.
இப்போ சின்ன திரைக்கு வந்தோம் அப்படின்னா பிரியங்கா மணிமேகலை அவங்களுடைய கான்ட்ரவர்சி தான் பெரிய கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
மாகாப்பா சொன்ன மாதிரி தான், காட்டில் வந்து 2 யானை சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நம்ம குறுக்க போனால் நமக்கும் சேர்ந்து அடி விழுங்கும் போது அதை பற்றி யார் பேசினாலுமே அவங்களோட ஏதாவது ஒரு விஷயமும் வெளியில் வரும். ஸோ இது அவங்க 2 பேருக்குமான கான்ட்ரவர்சி வந்து அவங்க தனிப்பட்ட சண்டையை வந்து தனிப்பட்ட முறையிலே விட்டுருந்தா அது அவங்களுக்குள்ளாரையுமே போயிருக்கும். இது அதிகமான பேர் அதை பற்றி பேச பேச அதிகமான வீடியோஸ் வர வர அடுத்தவங்க ளோட பிரைவேட் விஷயங்கள்ல மூக்க நுழைச்சு பார்க்கும்போது தான் அது வந்து பப்ளிக் ஆகுது. எல்லாரோட விஷயங்களும் ஒண்ணு ஒண்ணா வெளியில வருது.
அல்டிமேட் ஸ்டார் அஜித் அவர்களுடைய விடாமுயற்சி, குட் பேட் அக்லி, இந்த ரெண்டு படத்துக்கு உண்டான இந்த இடைவேளை அப்படிங்கிறது ஒரு 20 நாள் வரை, இது 20 நாள் டைம் இன்டர்வல்லே இருக்கும்னு நினைக்கிறோம். இப்போ டிசம்பரில் இது வெளியாகுதுன்னா அது ஜனவரியில் அது கன்ஃபார்மாக குட் பேட் அக்லி வெளியாகும்ட்டாங்க. இப்போ இந்த ஒரு ஷார்ட் இன்டர்வல்ல ரெண்டு படம் வெளியாகுதுங்கிற பட்சத்தில் அவருடைய ரசிகர்களுக்கு இது வந்து ஒரு டபுள் ட்ரீட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அது ஏதோ அவசர அவசரமா படத்த முடிச்சுட்டு இப்போ விஜய் வந்து அரசியலுக்காக படங்கள் முடிச்சுட்டு போற மாரி, இவரு ரேஸுக்காக படங்கள் முடிச்சுட்டு போற மாரி இருக்கு. அதனால அது அடுத்தடுத்து படங்கள் வர்றதுன்றது, அந்த எப்போதுமே ஒரு விஷயம் வந்து அது கொஞ்சம் மாஸா காமிக்கும்போது, பெரிய நடிகர்களோட படங்கள் வந்து வருஷத்துக்கு ஒண்ணு வந்தா தான் அது வந்து ஒரு கொண்டாட்டமா இருக்கும். இப்போ மாசம் மாசம் ஒரு தீபாவளி வந்துச்சுன்னா, அது நம்மளுக்கு போர் அடிச்சிரும். அந்த மாரி அது காத்திருந்து பார்க்கறதுல இருக்கிற ஒரு சுவாரஸ்யம் வந்து அடுத்தடுத்து வரும்போது கண்டிப்பா இருக்காது.
மெய்யழகன் படத்துடைய ஹைதராபாத் மூவி ப்ரொமோஷன் ஈவெண்ட்ல கார்த்தி அவர்கள் அந்த லட்டை பத்தி பேசினதுக்கு மன்னிப்பு கேட்டிருப்பாரு. அந்த மன்னிப்பு கேட்டதுங்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா பல தரப்பு வந்து அவர் தப்பே பண்ணல, அவர் என்ன தப்பா பேசிட்டாரு மன்னிப்பு கேட்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அங்க வந்து ஆங்கர் கொஸ்டின் கேட்பாங்க, இவர் அந்த கொஸ்டினை தவிர்க்கறதுக்காக என்ன பேசணுமோ அதான் பேசியிருக்கிறாரு அவர். அப்படிங்கிறப்ப அவர் மன்னிப்பு கேட்கணுங்கிறது வந்து நீங்க அவசியம் நினைக்கிறீங்களா? அந்த மன்னிப்பு கேட்ட அந்த நிகழ்வு எப்படி பாக்குறீங்க?
அது 100% ப்ரொமோஷனுக்காக மட்டும் தான். முதல்ல அந்த அவர் பவன் கல்யாண் பேசினதே வந்து இவர பத்தி இல்ல, பிரகாஷ் ராஜ பத்தி அப்படிங்கும்போது, இது இவரு நடுவுல போய் அந்த மன்னிப்பு கேட்டதுன்றது 100% ப்ரொமோஷனுக்காக மட்டும் தான். இந்த படம் வர்றதே வந்து அங்க பெருசா யாருக்கும் தெரியாது. இந்த கார்த்தியோட படங்கள் தெலுங்குல ரிலீஸ் ஆயிருக்கு. பிரேம்குமார் போயிட்டு 96 ரீமேக் பண்ணியிருக்காரு. ஆனாலும் இந்த படத்துக்கான ப்ரொமோஷனுங்கிறது ரொம்ப கம்மியா தான் இருந்திருக்கும். ஆனா இந்த கரெக்டான சமயத்துல ஆக்சுவலா கார்த்தியை பாராட்டணும். ஏன்னா கரெக்டான ஒரு சமயத்துல கரெக்டான ஒரு விஷயத்த பிடிச்சி வேற லெவல் ப்ரொமோஷன் பண்ணிட்டார். தேவராக்கு எந்த அளவுக்கு அவங்க செலவு பண்ணி ப்ரொமோஷன் பண்ணியிருப்பாங்களோ அதுக்கு ஈக்குவலான ப்ரொமோஷனை ஒரு சிங்கிள் ட்வீட்ல பண்ணி முடிச்சிட்டாரு.
இப்போ தேவாரா மாதிரியான பெரிய பட்ஜெட் படங்கள் தமிழகத்தில் வெளியாகுது, தமிழ் வெர்ஷனில் வெளியாகுதுங்கிற பட்சத்தில் இப்போ ஜூனியர் என்டிஆர் மாதிரியான நடிகர்களுக்கு தமிழ்நாட்டிலையுமே வந்து ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆஹா இல்ல. அப்படி பார்த்தா நானிக்கு இருக்கணுமே. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நிறைய தமிழ்ல படங்க, தமிழ் டப்பிங்ல படம் வந்தது வந்து நானிக்கு தான். அதே மாதிரி பாலையாவோட படங்களும் இங்கே பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. மகேஷ் பாபு படங்கள் ஓடுது. ஆனாலும் அந்த வெளி மாநில எந்த மொழியா இருந்தாலுமே இப்ப யாஷ்க்கு வந்து ரசிகர்கள் இருக்காங்களே தவிர அது அவரோட எல்லா படங்களும் இங்கே ஓடிடும்னு சொல்ல முடியாது. இப்ப இங்க இருக்கிற தமிழ் நடிகர்களோட எல்லா படங்களும் இங்கே ஓடுற மாதிரி அந்த நடிகர்களோட படம் எல்லா படமும் இங்கே ஓடிடும்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு இப்போ அவரே வந்து இன்னொரு கேஜிஎஃப் மாதிரியான கேஜிஎஃப் 3 வந்துச்சுன்னா கேஜிஎஃப் 2 அளவுக்கு ஓடும். ஆனா யாஷோட எல்லா படங்களும் அந்த அளவுக்கு ஓடுமான்றது சந்தேகம் தான். ஸோ இங்கே வெளிமாநில மற்ற மொழி நடிகர்களுக்கு வந்து தமிழ்ல ரசிகர்கள்ங்கிறது இருக்காங்க.
ஓகே.
பட் அதை கொண்டாடி தீர்க்கிற அளவுக்கான ரசிகர்கள் கூட்டங்கிறது கம்மி தான்.
இப்போ கோட் படத்துல விஜய் அவர்கள் துப்பாக்கியை சிவகார்த்திகேயன் கையில கொடுத்துட்டு, சிவகார்த்திகேயன் இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன், உங்களுக்கு வேற வேலை இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்ற காட்சி வந்து விஜய் அவர்கள் அந்த பொறுப்பை சிவகார்த்திகேயன் கையில் ஒப்படைக்கிறாரு, அந்த தமிழ் சினிமாவில் அவர் இருக்கக்கூடிய பொசிஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பும், இல்லை அது படத்துக்கு உண்டான காட்சி தான் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு தரப்பு பேசிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக அமரன் படத்தோடைய ஈவெண்ட்ல ஆங்கர் கேட்ட கொஸ்டினுக்கு அவர் சொன்ன பதில் வந்து துப்பாக்கி கனமாக தான் இருக்குது, அதை பார்த்து ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லியிருப்பார். அப்போது அந்த பொறுப்பை அவர் ஏற்றுக்கிட்டாரு, அந்த சீனில் அந்த காட்சி சொல்ல வந்த விஷயமே அதுதான் அப்படிங்கிற மாதிரி சிவகார்த்திகேயன் தரப்புலேயே வந்து கன்ஃபார்ம் பண்ண மாதிரி இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த சீனை?
இல்ல, அது ஆப்வியஸா படம் அந்த சீன் வைக்கும்போதே தெரிஞ்சிச்சு. அந்த சீன் வந்து அந்த படத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு சீன் அது. அதுல சிவகார்த்திகேயன் கேமியோவுக்கு எந்த விதமான தேவையுமே கிடையாது. அது தேவையில்லாத ஒரு விஷயம்தான். அப்படிங்கும்போது அதை உள்ள பூத்திருக்காங்க அப்படின்னா இது யாரோட ஐடியான்றது தெரில. அந்த டயலாக் வந்து கண்ணை எப்படிங்க சிவான்னு சொல்ற டயலாக் மட்டும் விஜயோடதுன்னு சொன்னாங்க. பட் இந்த சீனை கன்சீவ் பண்ணது யாருன்றது தெரில, யாரோட ஐடியான்றது தெரில. பட் அது வேணும்னே வைக்கப்பட்ட ஒரு சீன் தான். ஒன்று அது வந்து விஜய்க்கு வந்து வேற யாரும் தனக்கு போட்டியா வந்துடக்கூடாதுன்ற ஒரு எண்ணமா இருக்கலாம். இவரை தவிர வேற யாரும் எனக்கு போட்டியா வர வேணான்ற எண்ணமா இருக்கலாம். அல்லது சிவகார்த்திகேயனுக்கு வந்து தான் அந்த இடத்துக்கு வரணுன்ற எண்ணமா இருக்கலாம்.
பல படங்கள்ல ஹீரோயினை வைக்கணுமேனு வச்ச மாதிரி தான் இருக்கும். விமன் சென்ட்ரிக் மூவிஸ் ஒரு பக்கம் வந்துட்டு இருந்தாலும் இன்னும் சில படங்கள்ல வந்து ஒரு சீன் ரெண்டு சீனுக்கு தான் ஹீரோயினே வைக்கிறாங்க. இப்போ ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் தராத அந்த படங்கள்ல எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது ஒரு நான் ஒரு கேமியோன்ற மாதிரி தான் பார்ப்பேன். இப்போ ஒரு ஹீரோவுக்கு அம்மா கேரக்டர் இருக்காங்க, ஒரு தங்கச்சி கேரக்டர் இருக்காங்கங்கிற மாதிரி தான். அந்த ஹீரோயின்னு ஒருத்தவங்க இருக்கணும். படத்துல படம் பேர் போடும்போது ஹீரோயின்னு ஒருத்தவங்க இருக்கணும். அல்லது அந்த ஒரு படத்தோட ப்ரமோஷன் சாங்குக்காக தான் அவங்க வேணும். படத்தோட ப்ரமோஷன் ஈவெண்ட்ஸ்ல வந்து நின்று ஒரு கூட்டத்தை சேர்க்கிறதுக்கான ஒரு எலமெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன்.
ப்ளூ சட்டை மாறன் இந்த மாதிரி ஏகப்பட்ட ரிவ்யூவர்ஸ் ஒரு சில டைம்ல இவங்களோட ரிவ்யூஸ் வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கும். பட் இப்போ வந்து பல ரிவ்யூவர்ஸ் வந்ததுனால அந்த ரிவ்யூஸ்க்குன்னு உண்டான அந்த ஒரு விஷயம் அந்த சூடுங்கிறது கம்மியாச்சு. பட் ஸ்டில் அந்த ரிவ்யூவர்ஸோடைய அந்த ரிவ்யூஸுங்கிறது ஒரு படத்துடைய கலெக்ஷன் அஃபெக்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணுது. அந்த அயோத்தி படம் வந்து இந்த மாதிரியான ரிவ்யூஸ்னால மட்டும்தான் அந்த படம் ஓடுச்சு, நல்ல ரிவ்யூஸ்னால. அதே மாதிரி என்னதான் பெரிய ஹீரோ நடித்து எவ்வளோ கோடி ரூபாய் செலவு பண்ணி மாசா ஒரு படம் பெரிய படம் வந்தாலுமே அந்த படம் நல்லா இல்லைன்னு ரிவ்யூவர் சொன்னால் அது அந்த கலெக்ஷனை பாதிக்க தான் செய்யுது. பட் கலெக்ஷனை பாதித்தாலுமே வந்து அது இப்போ நல்ல படங்கள் இல்லை. ஸோ கலெக்ஷன் பாதிச்சா தப்பு இல்லை. ஆனால் இதை விட பெரிய நல்லதாக நான் பார்க்குறது வந்து அந்த ரிவ்யூவர் சொல்கிற நல்ல ரிவ்யூஸ் ப்ரமோஷன் இல்லாமல் வர நல்ல படங்களை இன்னும் அதிகமாக ஓட வைக்குது.
இப்போது நெல்சன் ஆகட்டும், சிவகார்த்திகேயன் ஆகட்டும், லோகேஷ் கனகராஜ் ஆகட்டும், இப்போது டிரெக்டர்ஸ் ஆக்டர்ஸ் எல்லாம் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்ச உடனே ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சிடுறாங்க. இனி ஒரு தரப்புல சில ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து இந்த ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறதே வந்து ஒரு லாபகரமான பிஸ்னஸ் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஆக்டர்ஸோ இல்லை டிரெக்டர்ஸோ ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கிறதுங்கிறது ஒரு புத்திசாலித்தனமான ஒரு விஷயமா பாக்குறீங்களா?
விஷயம் தெரியாமல் எந்த நடிகருமே வந்து ப்ரொடியூஸ் ஆகிறது கிடையாது. இப்போது விக்னேஷ் சிவன் வந்து கூழாங்கல் ரிலீஸ் பண்ணுறாரு, சிவகார்த்திகேயன் வந்து கொட்டுக்காளி ரிலீஸ் பண்ணுறாருன்னா, இப்போ ரஞ்சித் வந்து அவருடைய அசிஸ்டன்ஸோட படங்கள் அசிஸ்டன்ஸ்க்கு எல்லாருக்கும் ஒரு ஓப்பனிங் கொடுக்குறாரு அப்படின்னா அவங்க வியாபாரம் தெரியாமல் அவங்க பண்ணுறது கிடையாது.
இப்போ ரஞ்சித்தோட தயாரிச்ச எல்லா திரைப்படங்களுமே வந்து லாபகரமா ஓடியிருக்கா அப்படிங்கிறது கிடையாது. ஆனாலும் அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் நடிகர்கள் தயாரிக்கிற எந்த படங்களுமே வந்து அவங்களுடைய லாபத்துக்காக தயாரிக்கிறதா நான் பார்க்கல. அவங்க அவங்க வந்து அந்த திரைப்படத்துக்கு நம்மளால ஏதோ ஒரு கான்ட்ரிபியூட் பண்ண முடியுதா, அவங்க செய்கிற வேலைக்கு ஏதோ ஒரு கான்ட்ரிபியூட் பண்ண முடியுதான்ற மாதிரி தான் அவங்க பண்ணுறதா பார்க்குறேன். பட் தயாரிப்பாளர்கள் வந்து அதே மாதிரி நடிகர்கள் தயாரிக்கிற படங்களில் வந்து அவங்க லாபம் வராதுன்னு தெரியறதுனால அவங்க பெருசாக அந்த வியாபார நோக்கத்தில் போகாமல் கலை நோக்கத்தில் போயிடுறாங்க. ஆனால் தொழில்முறை தயாரிப்பாளர்கள் எல்லாருமே வந்து வெறும் வியாபார நோக்கத்தோட மட்டுமே படம் எடுக்கிறதுனால தான் நிறைய சிக்கல்கள் வருது. நல்ல படங்கள் ஓட மாட்டேங்குது, அதுக்கு காரணம் ரசிகர்கள்னு சொல்றதுலேருந்து சரியான டைமிங்க்கு படத்தை அவங்களால ரிலீஸ் பண்ண முடியாதது எல்லாமே வந்து எல்லாத்துக்குமே காரணம் வியாபாரம் மட்டும்தான்.
கங்குவா, வேட்டையன், ஸோ ரெண்டு படமுமே அக்டோபர் 10 வெளியாகிறதா இருந்துச்சு. சூர்யா அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டாருக்காக நான் விளைவிக்கிறேன்னு சொல்லிட்டார். இப்போ நாங்கள் போஸ்ட்பான் பண்ணிக்கிறோம், நாங்கள் தள்ளி போய்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டெசிஷன் சூர்யா சைட்லேருந்து வந்தது வந்து ஒரு புத்திசாலித்தனமான ஒரு டெசிஷனாக பார்க்குறீங்களா? இல்லை ரெண்டு படமும் ஒரே நாள் வெளியாகிருச்சுங்கிற பட்சத்தில் இப்போ சூப்பர் ஸ்டார் படத்தை விட சூர்யாவோட படம் பெட்டராக இருந்துச்சு அப்படிங்கிறப்போ ரஜினி படத்தை கூட காம்படிட் பண்ணி வின் பண்ணிட்டாங்கிற ஒரு பேரை அவர் தவறு விட்டார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது வந்து அவங்களுக்கு கண்டென்ட் மேலே இருக்கிற ஒரு பயம்னு வேணா நான் சொல்லுவேன். பயம்ங்கிறது பயம், இன்னொன்று சரி நம்ம ஜாக்கிரதையாக இருந்துப்போமே, ஒரு முன்னெச்சரிக்கையாக இருந்திருப்போமே அப்படிங்கிறதாகவும் காரணமாக இருக்கலாம். கண்டென்ட் இருந்தால் ஜெயிக்கும் அப்படிங்கிறதுக்கு பேட்டை, விஸ்வாசம் ஒரு உதாரணம். ரெண்டுமே ஒரே நாள் ரிலீஸ் ஆகி ரெண்டுமே சொல்லப்போனால் பேட்டையை விட விஸ்வாசம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு படி மேலே தான் போச்சு. ஸோ கண்டென்ட் இருந்தால் படங்கள் ஓடும். கண்டென்ட் மேலே இருக்கிற பயமும் காரணமாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கூட இருக்கலாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்கள் சேனலுக்காக ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.